யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை அல்வாய் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பு வெள்ளவத்தையை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த வேலுப்பிள்ளை தேவராஜா அவர்கள் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான தம்பையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மருமகனும், காலம் சென்ற கமலாதேவி அவர்களின் அருமை கணவரும், சகுந்தலாதேவி பாலகிருஷ்ணன் ஆகியோரது அன்பு சகோதரரும், செங்கதிர், வசந்தகுமாரி, மதியழகன், பிரபாகரன், சந்திரகுமாரி, குபேந்திரன், ரவீந்திரன், ஜெயவதனி ஆகியோரின் அன்பு தந்தையும், சுமதி, செந்தில்குமரன், தனுஜா, தர்ஷினி, விக்னேஸ்வரன், வினோதினி, மைதிலி, ஜெயரூபன் ஆகியோரது அன்பு மாமனாரும், தவமணி தேவி, குலசிங்கம், குலவதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சாதனா, ஸ்ருதிகா, சசாங்கி, சாமுகி, சாத்விகன், சஸ்வின், விதுஷன், மதுஷாயினி, ஆத்மீகன், ஆரத்யா, அவிரா, அஸ்வின், அக்ஷயன், ஆர்த்திகன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.